அம்மாவுடைய பாதங்களுக்கு கோடான கோடி கோடான கோடி கோடான கோடி பாத நமஸ்காரங்கள். அம்மா, எங்களுக்கு சொல்லுங்க, ஒரு மனிதனுக்கு கடவுள் வந்து ஆயுட்காலம் எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அது வரைக்கும் அவன் கண்டிப்பா உயிர் வாழ்வான் அப்படின்னு சொல்றீங்க. அது வரைக்கும் அவன் மரணம் நெருங்காதுன்னு சொல்றீங்க. அப்படி ஒரு மனிதனுக்கு மரணம் நெருங்கணும் அப்படின்னா அவனுக்கு விபத்து ஏற்பட்டா அதுலதான் அவனுடைய உயிர் பிரியும்னு சொல்றீங்க. இப்ப கடவுள் கொடுத்த ஆயுட்காலம் ஒரு மனிதனுக்கு 80 அப்படின்னா இப்ப அவனுக்கு ஒரு 30 வயதிலேயே அவனுக்கு விபத்து ஏற்பட்டு அவன் உயிர் பிரிஞ்சிடுது. அப்படி பிரிய காரணம் என்ன? ஏன்னா கடவுளே 80 வயசு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்துட்டாரு. ஆனா 30 வயதிலேயே விபத்து ஏற்பட்டு அந்த மனிதனுடைய உயிர் பிரிய காரணம் என்ன? அவன் செய்த பாவ செயலால அப்படி ஏற்படுதா, இல்ல அதற்கு என்ன காரணம்? அப்படி 30 வயதிலேயே இருந்த மனிதன் மீதமுள்ள அந்த 50 ஆண்டு காலமும் அவன் இந்த உலகத்துல ஆத்மாவாக தான் சுற்றி திரிவாங்களா? அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அடுத்த பிறவி கிடைக்குமா? 80 ஆண்டு காலம் கடவுள் கொடுத்த அந்த ஆயுட்காலம் முடிகிற வரைக்குமே அவங்க வந்து ஆத்மாவை தான் சுற்றி திரியணுமா? இல்ல அவங்களுக்கு உடனே அடுத்த பிறவி அவங்களுக்கு உடனே கிடைக்குமா? அது எங்களுக்காக நீங்க சொல்லுங்க அம்மா. அதே மாதிரி பிறந்த குழந்தைங்க ஒரு நாள், ஒரு மாசம், 3 மாசம் அதுக்குள்ள வந்து அவங்க இறந்துடுறாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு கடவுள் கொடுக்கப்பட்ட ஆயுட்காலமே 1 மாதம் 3 மாதம் அப்படிதான் அவர் கொடுத்தாரா? இல்ல அப்படி இல்லைன்னா அந்த குழந்தைகள் எதனால அவங்களுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டு அந்த குழந்தைங்க இறந்துட்டாங்க. அப்படி இறந்த குழந்தைங்களுக்கு அவங்களுக்கும் ஒரு 60 70 அப்படி கடவுள் கொடுத்துருப்பாரு ஆயுட்காலம். அது வரைக்கும் அவங்க திருப்பியும் இருந்துதான் ஆத்மாவாக இந்த உலகத்துல இருந்துதான் அடுத்த பிறவி அவங்களுக்கு கிடைக்குமா? இல்ல உடனே குழந்தைகளுக்கு வந்து அடுத்த பிறவி கிடைக்குமா? மறுபிறவி அவங்க உடனே எடுக்க முடியுமா? எங்களுக்காக நீங்க இதை சொல்லணுமா? அம்மாவுடைய பாதங்களுக்கு கோடான கோடி கோடான கோடி கோடான கோடி பாத நமஸ்காரங்கள், கோடான கோடி நன்றிகள். அம்மாவிற்கு கோடான கோடி முத்தங்கள் அம்மா.
என்னன்னா, ஒரு மனிதன் வந்து நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, இப்போ 80 வயசு இருக்குது, ஒரு மனிதர் வந்து 50 வயசுலேயே இறந்துட்டாரு அப்படின்னா, இந்த 30 வயசு வரையும் அந்த 80 வயசு ஆயுள் காலம் முடியும் வரையும் அவங்க ஆன்மா வந்து சாந்தி அடையாது, மேலோகத்துக்கு போகாது. அவங்க எங்கே இருப்பாங்க அப்படின்னு கேட்டால், அவங்க ஏதாவது ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும்போதே நம்ம செய்யக்கூடிய செயல்களை இறந்த பிறகு 4 மடங்கு அவங்க வந்து செய்வாங்க. அப்படி செய்யும்போது அவங்க ஒரு எதிரி இருக்காங்க அப்படின்னா, அந்த எதிரி வந்து நல்லவங்களா கெட்டவங்களா, நம்ம மனித நியத்தில் இருக்கும்போது நம்ம ஒருதலை பட்சமாக இருப்போம். அப்போ நம்ம பிள்ளைக்கு அடிபட்டால் ஐயையோன்னுமோ, பக்கத்து பிள்ளை இருந்தாலும் நம்ம ஓடி பார்ப்போம், அனுதாபப்படுவோம். ஆனால் அந்த அளவுக்கு மனசு ரத்தம் துடிக்காது. அதான் சொல்லுவாங்கள்ல, தான் ஆடாவிட்டாலும் சதையாடும் அப்படிங்கக்கூடிய அந்த ஈர்ப்பு தன்மை யாருக்கு இருக்குன்னா, அந்த உறவினர்கள், இரத்த சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கும். அப்போ அவங்க பக்கம் என்ன தப்பு, அவங்கள எதிர்பார்த்து என்ன தப்பு, இந்த இருக்கிற வீட்டுகள்லேயே வந்து தாய் சொல் கேட்காம, தகப்பன் சொல் கேட்காம, அண்ணன் தம்பிங்கிற அந்த வயது முதியோர்களுக்கு, அந்த வயதானவங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்காமல், மாதா பிதா குரு தெய்வங்கிறவங்களுக்கு இந்த பாத பூஜை பண்ணாமல் இருக்கிறவங்க, எடுத்தெறிஞ்சு பேசுகிறவங்க, வீட்டுக்கு அடங்காமல் நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்கிறவங்க, இந்த மாதிரி கேட்டகரிக்காரவங்கெல்லாம் இறந்துடுறாங்க அப்படின்னா அவங்க ஆத்மா வந்து மறுபடியும் உக்ரமான நிலையில் இதெல்லாம் ஆராயும். ஆராயும் செய்ய போது அது அவங்க வந்து தான் மேலே தான் தப்பு அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த ஆன்மா வந்து அந்த குடும்பத்துக்கு நிறையா உதவி செய்யும். சரி, இவங்க அம்மாவுக்கு உதவி செய்யும், அப்பாவுக்கு தான். ரோட்டில் இருப்பாங்க, பிச்சை எடுக்கிற தருவாரத்தில் இருப்பாங்க, வாடகை கொடுக்க முடியாத இருப்பாங்க. அவங்கள வந்து நம்பர் 1 டாப்பாக கொண்டு வரும் அந்த ஆன்மாக்கள். சொத்து பத்து எல்லாம் கொடுக்கும், அது கொடுக்கும். அவங்க அதாவது அவங்க அறிவு சிந்தனைகளை மாற்றி அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் கொடுக்கும் இந்த 30 வருட காலமும். அதே சமயத்தில் அந்த 30 வருட காலங்களும் இது வந்து பாதிப்புண்டாக்கி இந்த சொத்துக்காக பிடுங்கிக்கிட்டு நான் அவங்கள தாயை மதிக்காமல், தகப்பை மதிக்காமல், அவங்களுடைய என்ன உறவுனர்கள் அவங்கள வந்து கேவலப்படுத்தி இந்த தூக்கு போட்டு சாகுறவங்க, அகால மரணம் அடைகிறவங்க, அந்த வண்டி விபத்தில் சாகுறவங்க, தீப்பிடிச்சு சாகுறவங்க, இவங்கெல்லாம் அந்த காலங்கள் இருக்கும் காலங்கள் வரையும் அவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து 70% வந்து அகால மரணம் உள்ளவங்க பாதத்தில் தான் இறப்பாங்க. ஏன் பாதத்தில் இறக்குறாங்க அப்படின்னா, அவங்க அந்த ஏற்கனவே அகால மரணங்கள் இறந்தவங்க இவங்களை வந்து இவங்க கூட சேர்ந்துக்குருவாங்க. கூட்டு இந்த திருடன் திருடனாக கூட்டு சேர்றாங்க. அதே மாதிரி கொலகாரனை கொலகாரனாக கூட்டு சேர்ந்துக்குருவாங்க. அதாவது நம்ம ஜெயிலுக்கெல்லாம் போய் நான் போயிருக்கேன் உபதேசம் பண்ணுறதுக்கு. அப்போ ஜெயிலுக்குள்ளே போனீங்கன்னா அவங்கவுங்க தனித்தனியாக பிரிஞ்சிருப்பாங்க. திருடன்கள்லாம் ஒரு கூட்டமாக இருப்பாங்க, கொலகாரவங்களுக்கு தனியாக இருக்கும். அதே மாதிரி கொள்ளையடிச்சிட்டு அவங்க இப்படி வேறு வேறு குண்டா சட்டத்தில் உள்ள அவங்க இப்படி நிறையா பேர் வேறு வேறு இதாக தனித்தனியாக கேங் கேங்காக இருப்பாங்க. அது மாதிரி ஆன்மாக்களும் தீய ஆன்மாக்களோடு சேர்ந்துக்கிட்டு அதுகளோடய சேர்ந்து இந்த வீட்டையே, சொந்த வீட்டையே சர்வநாசம் பண்ணுங்க. அம்மா தான் பிள்ளையா இருக்க யார் பிள்ளைகளெல்லாம் பார்க்காதுங்க. பிள்ளையா இருக்கட்டும், புருஷனாக இருக்கட்டும், அதாவது மனைவியாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், இவங்களெல்லாம் வந்து அவங்கள சர்வநாசம். அதாவது உடனே உயிரை பறிச்சுட்டு போனால் முடிஞ்சு போச்சு. ஆனால் அவங்களுக்கு வந்து உயிரையே பறிக்காமையே உங்களை பல துன்பங்களை தருவாங்க, கொடூரமான துன்பங்களை தருவாங்க. வேலையை பிடுங்குவாங்க, காதை அந்த நட்பு ரீதியை பிடுங்குவாங்க, தனிமைப்படுத்துவாங்க, தனிமையில் சவுண்டை கொடுப்பாங்க. அதே மாதிரி போகிற இடங்கள சும்மா ரோட்டோரம் போகிற எவனை வந்து பிடிச்சிட்டு அடிப்பான். இவங்க நடக்கிற இடம்லாம் நரகம்தான், அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களில் உள்ளவங்க வந்து கண்டிப்பாக இந்த வந்து கொடுமையை செய்வாங்க. அதே மாதிரி இப்போ இந்த நேத்த முந்தா நாளும் அங்கிட்டு தான் அரியனூர் அந்த சைடு பரமக்குடி அந்த பக்கம், மதுரை சைடுக்கு அந்த பக்கம் ஒரு பெரியவர், ஒரு பெரியவர் என்ன பண்ணியிருக்காரு, தான் குழந்தைய பிறந்ததும் சித்திரை மாசத்துல பிறந்த குழந்தை வீடுக்கு ஆகாதுன்னு ட்ரம்மில் வச்சு அமுக்கி, தண்ணி வைக்கிற ட்ரம்மில் அமுக்கி கொண்டே போட்டார் பிறந்த குழந்தைய. அப்போ எப்படி மனசு வந்து கெட்ட. அந்த குருமார்கள் யாரெல்லாம் அப்படின்னா, குருமார்கள் வந்து நல்லதை கற்றுக் கொடுக்குறவங்க தான், கெட்டதை சொல்கிறது இல்லை. ஆனால் எத்தனை பேர் சித்திரை மாசத்துல பிறந்தவங்க நாடா ஆண்டுட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா சித்திரை மாசத்துல பிறந்தது, எங்கள் அம்மா சித்திரை மாசத்துல தான் பிறந்துச்சு. 16 குழந்தை மிலிட்ரி எக்ஸர்வீஸ்மேன் மேலே கல்யாணம் பண்ணி, அதாவது அவங்க அப்பா சொந்த அப்பா வந்து இழந்த சொத்தெல்லாம் மீட்டி கொடுத்துச்சு. சித்திரை மாசத்துலேயோ அமாவாசையிலேயோ பிறக்கிறவங்களுக்கு வீரியம் அதிகமாக இருக்கும். அவங்க குடும்பத்தை அழிக்க பிறக்கலை, அவங்க நல்லது செய்வாங்க. ஆனால் வந்து ஒரு சிலர் இந்த தத்துக்குட்டிங்கிற மாதிரி சில சாமியார்களுடைய பேச்சுகளை கேட்டு, சாமியாருங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க யாருன்னு. அவங்க வந்து சாமியை தேடி தேடி போகிறவங்க தான் சாமியார், தொண்டர்கள் தான் சாமியார்கள், சாமி கிடையாது. இப்போ நான் சொல்கிறேன்னா, நான் சாமியே கெதின்னு வாழ்கிறவ, நான் ஒரு தொண்டர், சாமிக்கு சேவை செய்கிற தொண்டர், அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது சாமியார்களை நம்பி இவங்க அவங்களே தத்துக்குட்டியாக இருக்கிற பட்சத்தில் அவங்க குருமார் இல்லாமல் அவங்க வந்து வயிற்று இதுக்காக அவங்க ஒரு சில செயல்களை செய்கிறத நம்பி இவங்க மாயையில் சிக்கிறாங்க. இப்போல்லாம் ஓடுற ஓட்டத்தில் எத்தனையோ பேர் என்னென்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் உண்மையாக இதை ஜெயிக்கிறவங்களாம் வந்து பார்க்கணும். இதுகளில் போயிட்டு அந்த குழந்தைய அநியாயமாக கொண்டுட்டு அவர் ஜெயிலுக்கு போனார். என்ன பிரயோஜனம்? அந்த சிசு இப்போ நீங்கள் கேட்டீங்க, அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை ஆயுள் காலம் வரையும் வந்து இப்படி இருக்குமான்னு. ஆனால் ஒரு விஷயம் சொல்லுங்க, ஜாதக ரீதியாகவும் சரி விஞ்ஞான ரீதியாகவும் இருக்கும். சிசுக்கு வந்து அதாவது 5 வரையும் ஒரு குழந்தைக்கு ஜாதகம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது சிசுவோடைய மரண கண்டங்கள் இருக்கும். அது வயிற்றுல இருந்து 5 வயசு வரையும் அதுக்கு மரண கண்டங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லும்போது தவக்கும் போது அந்த பிள்ளைக்கு முடியாமல் போகும், பல்லு முளைக்கும் போது முடியாமல் போகும், உட்காரும்போது முடியாமல் போகும், எந்திரிச்சு நிற்கும் போது முடியாமல் போகும். இப்படி மரணத்தை நோக்கி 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 பயணத்தை செல்லுங்க. அதே மாதிரி ஒரு ஸ்கூலில் வந்துட்டு தான் படிக்க போகிற இடத்துல வண்டி வேன்லேருந்து விழுந்து அந்த குழந்தை இறந்து போயிருக்கு. 3 வயசு 4 வயசு குழந்தை. இப்படி நிறைய சிசுகளும் இறந்து போயிட்டு தான் இருக்குது. இப்போ அந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து இந்த பிறக்கும் போதே கண்டங்கள் அதுகளுக்கு நிர்ணயிக்கப்பட்டு, மார்த்தாண்டனுங்கிறவருக்கு வந்து 16 வயசில் இறக்கணும்னு சொல்லி ஒரு கண்டங்கள் இருந்துச்சு இல்லையா? அது மாதிரி 5 வயசை தாண்டுற வரையும் குழந்தைகளுக்கு, எல்லா குழந்தைகளுக்குமே கண்டங்கள் இருக்கும். அதுலேயும் வந்து எப்படின்னா அந்த பெற்றோர்கள் தூக்கி விளையாடுறது, சொந்தக்காரவங்களுக்கு பிள்ளைய கொடுக்கறது, வண்டியில் வச்சு விளையாடுறது, இப்படி பல கண்டங்கள் குழந்தைய தாண்டி வரும். அது குழந்தை வந்து ஒரு கைபொம்மை மாதிரி, அது ஒன்றுமே தெரியாது. நம்ம தான் அதை சூழ்ந்து இருக்கிறவங்க, நம்ம அதை வந்து பாதுகாக்கணும். அப்படி அந்த குழந்தை இறந்து போச்சுன்னா அதுக்கு வந்து விதி மதிப்பு இருக்கா அப்படின்னா அது ஒரு சூட்சும ரகசியம். அடுத்த இதில் நான் இந்த பதிவை வந்து விளக்கமாக சொல்கிறேன். ஒரு குழந்தை, ஏன்னா இதில் வந்து இவ்வளோ தான் சொல்ல முடியும். அடுத்த இதில் கண்டிப்பாக அந்த குழந்தைகள் அந்த சூட்சும ரகசியத்தை சொல்கிறேன். ஏன் இறக்குது அந்த குழந்தைய, இந்த மாதிரி உருவாகுது, சிறு வயதிலேயே இறக்குதுங்கிற அந்த சூட்சும ரகசியத்தை சொல்கிறேன். வாழ்க வளமுடன். ஜெய் ஸ்ரீராம்.